நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற மாடு ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இளம் பல்லுல தான் விற்பனைக்கு வந்திருக்குது. 2 பல்லுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிடாரி நல்லா தரமாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க கிடாரி. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. கிடாரிக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. தலைச்சினுக்கே நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்ல வெள்ளை கொம்புல நல்லா அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கனால இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காம்பு வளமும் ஒவ்வொரு காம்பும் நல்லா இடைவெளி விட்டு நட்சத்திர வடிவில் நல்லா அருமையாக இருக்குதுங்க. அதாவது மடிக்கூச்சம் இல்லாத கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்லா சைனிங்காக நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த கிடாரியோட விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு 48,000 சொல்லியிருக்காங்க. 48,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரி, இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும். விலையை பொறுத்தவரையும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, அனுசரிப்பு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.